அடுத்து கல்வியின் சிறப்பை பற்றி ஒரு பாடலை எழுதி தரும்போது தரும்படி என்னிடம் வேண்டினார் அருமை அண்ணன் எம்பி நாசர் அவர்கள். அவர்களுடைய ஆசைக்கிணங்க இந்த கல்வியை பற்றிய ஒரு பாடலை இயற்றி உங்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்கின்றேன். கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கம் இல்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கமில்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. சீனா தேசம் சென்றாகிலும் கல்வி கற்க வேண்டும், உயர்கல்வி கற்க வேண்டும். சீனா தேசம் சென்றாகிலும் கல்வி கற்க வேண்டும், உயர்கல்வி கற்க வேண்டும். தான் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் உங்களில் சிறந்தவர். தான் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் உங்களில் சிறந்தவர் என்றே சொன்னாரே நபிகள், அன்றே சொன்னாரே, நன்றே சொன்னாரே நபிகள், அன்றே சொன்னாரே. கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கம் இல்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. அறிவும் திறமையும் ஆளும் திறனையும் வளர்த்து கொள்ள வேண்டும், சீராய் வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவும் திறமையும் ஆளும் திறனையும் வளர்த்து கொள்ள வேண்டும், சீராய் வளர்த்து கொள்ள வேண்டும். பிறந்த மண்ணுக்கு பெருமையும் உயர்வையும் கிடைக்க உழைக்க வேண்டும். பிறந்த மண்ணுக்கு பெருமையும் உயர்வையும் கிடைக்க உழைக்க வேண்டும், நாளும் கிடைக்க உழைக்க வேண்டும். பொறுமையும் எளிமையும் சகிப்பு தன்மையும் பேணி நடக்க வேண்டும். பொறுமையும் எளிமையும் சகிப்பு தன்மையும் பேணி நடக்க வேண்டும், அன்பாய் பேணி நடக்க வேண்டும். வேற்றுமை அகன்றிட ஒற்றுமை ஓங்கிட மனங்கள் இணைய வேண்டும். வேற்றுமை அகன்றிட ஒற்றுமை ஓங்கிட மனங்கள் இணைய வேண்டும், நல்மனங்கள் இணைய வேண்டும். கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை.
ஒழுக்கமில்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. சாதி மத இனம் மொழிகளில் அரசியல் சமத்துவம் பெற வேண்டும். சாதி மதம் இனம் மொழிகளில் அரசியல் சமத்துவம் பெற வேண்டும். உன்னத சமத்துவம் பெற வேண்டும். மத சார்பற்ற நிலையில் அக்கறை கொண்டு நாட்டை ஆள வேண்டும். மத சார்பற்ற நிலையில் அக்கறை கொண்டு நாட்டை ஆள வேண்டும். இந்திய நாட்டை ஆள வேண்டும். இதய நபியின் மொழி வழி வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வில் வெற்றி நிச்சயம். இதய நபியின் மொழி வழி வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வில் வெற்றி நிச்சயம். இரக்க மனதுடன் இணங்கிய வாழ்ந்தால் இறையருள் நிச்சயம். இரக்க மனதுடன் இணங்கிய வாழ்ந்தால் இறையருள் நிச்சயம், என்றும் இறையருள் நிச்சயம். கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கமில்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கமில்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. என்றே சொன்னாரே நபிகள் அன்றே சொன்னாரே, நன்றே சொன்னாரே நபிகள் அன்றே சொன்னாரே. கல்விக்கு உயிரளிப்பவர் இறப்பதில்லை, என்றும் இறப்பதில்லை. ஒழுக்கமில்லாதவன் கல்வி பயனில்லை, என்றும் பயனில்லை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.